SudarshanaVishnu Talks நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இருபத்தி ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு டிசம்பர் மாதத்தினுடைய பௌர்ணமி தினம் வருது. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நிறைய பேர் திருவண்ணாமலை கிரிவலம் போறது வழக்கம். திருவண்ணாமலையில என்னென்ன லிங்கங்கள் இருக்கு, ஒவ்வொரு லிங்கத்தையும் தரிசனம் பண்றதுனால என்ன பலன் கிடைக்குது அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். எங்க சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல பார்க்க போறது இந்திரலிங்கம். இந்த இந்திரலிங்கத்தை கிழக்கு திசை பார்த்தா மாதிரி அமைக்கப்பட்டிருக்குது. பக்தர்களுக்கு நீண்ட ஆயுளையும் பெருத்த செல்வத்தையும் வழங்கக்கூடியதுதான் இந்த இந்திரலிங்கம். ரெண்டாவதா நம்ம பார்க்க போறது அக்னிலிங்கம். இந்த அக்னிலிங்கம் தென்கிழக்கு திசையை நோக்கி அமைஞ்சிருக்குது. வாழ்க்கையில நமக்கு வர இடைஞ்சல்களை அகற்றும் சக்தி இந்த அக்னிலிங்கத்துக்கு இருக்குது. மூணாவதா பார்க்க போறது யமலிங்கம். யமதர்மனால நிறுவப்பட்ட லிங்கம் தான் இந்த யமலிங்கம். இந்த லிங்கம் தெற்கு திசையை நோக்கி அமைஞ்சிருக்குது. இது செவ்வாய் கிரகத்துக்கு உட்பட்ட லிங்கம். இந்த யம லிங்கத்தை வேண்டவங்க பண நெருக்கடி இல்லாம சந்தோஷமா வாழலாம். நான்காவதா பார்க்க போறது நிருதி லிங்கம். இந்த நிருதி லிங்கம் தென்கிழக்கு திசையை நோக்கி அமைக்கப்பட்டிருக்குது. இந்த லிங்கம் ராகு கிரகத்துக்கு உட்பட்டது. இந்த நிருதி லிங்கத்தை வேண்டி பிரார்த்தனை பண்ற பக்தர்கள் நிம்மதியா பிரச்சனைகள் இல்லாம வாழலாம். ஐந்தாவதா பார்க்க போறது வருணலிங்கம். இந்த பூமிக்கே மழை தரக்கூடிய வருண தேவனால நிறுவப்பட்டதுதான் வருணலிங்கம். இந்த லிங்கம் மேற்கு திசையை நோக்கி அமைக்கப்பட்டிருக்குது. இந்த வருண லிங்கத்தை பிரார்த்தனை பண்ணி பக்தர்கள் வேண்டிக்கிட்டா சமூகத்துல ஒரு முன்னேற்றமான உயர்வான நிலையை அடைய முடியும். கொடிய நோயிலிருந்து தப்பிக்க முடியும். ஆறாவதா நம்ம பார்க்க போறது வாயுலிங்கம். வாயு பகவானால நிறுவப்பட்டதுதான் வாயுலிங்கம். இந்த லிங்கம் வடமேற்கு திசையை நோக்கி அமைக்கப்பட்டிருக்குது. இந்த லிங்கத்தை வழிபட்டு வந்தா இருதயம், வயிறு, நுரையீரல் போன்ற பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். பொதுவா நமக்கு வரக்கூடிய எல்லா நோய்கள்ல இருந்தும் நம்மளை காத்து கொள்ளலாம். ஏழாவதா நம்ம பார்க்க போறது குபேரலிங்கம். குரு பகவான ஆட்சி கிரகமா கொண்டுள்ள குபேரலிங்கம் வடக்கு திசையை நோக்கி அமைக்கப்பட்டிருக்குது. இந்த குபேரலிங்கத்தை வழிபட்டு பிரார்த்தனை செய்யறதுனால சமுதாயத்துல பெரும் செல்வந்தரா திகழலாம். இறுதியா நம்ம பார்க்க போறது ஈசான்ய தேவரால நிறுவப்பட்ட ஈசான்ய லிங்கம். இந்த லிங்கம் வடகிழக்கு திசையை நோக்கி அமைக்கப்பட்டிருக்குது. இந்த லிங்கம் புதன் கிரகத்தால ஆட்சி செய்யப்படுது. இந்த லிங்கத்தை வழிபடுற பக்தர்களுக்கு மன அமைதி கிடைக்கும். எடுக்கிற எல்லா காரியங்கள்லயும் வெற்றியும் கிடைக்கும்.
திருவண்ணாமலைக்கு போற பக்தர்கள் அவங்கவுங்க வாழ்க்கையில சந்திக்கிற பிரச்சனைக்கு ஏத்த மாதிரி அதற்குரிய லிங்கத்தை வழிபட்டு பயனடையலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு தகவலோட நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.